அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்கண்ணா.
ஆ சொல்லுங்கள்
உங்களை பற்றி நீங்கள் உங்கள் பேர், இது எந்த இடத்துல இருக்குது, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம்.
சார். இது சரிங்க, சரி சரிங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து அன்னூருக்கு அருகாமையில் சோமனூர் ரோட்லைங்க, சொக்கம்பாளையம் பிரிவுன்ட்டு ஒரு கிராமம்.
சரிங்க. ம் ம்
சொக்கம்பாளையம் பிரிவில் நாங்கள் இருந்துகிட்ருக்குறோம். இப்போ நாங்கள் செய்கிறது வந்து பரம்பரை தொழிலுங்க, பற்ற வேலை தான். பற்ற வேலை, மர வேலை, வண்டி தொழிலில் இந்த தச்சு கொள்ளுன்னு சொல்லுவாங்க, அது நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ அப்பா கூட செஞ்சதுனால இந்த வண்டி வேலையெல்லாம் நீட்டாக செஞ்சுட்டு வரோம்.
ம்
அதை வந்து மறக்காமல் நாங்கள் செஞ்சிட்ருக்குறோங்க ஆச்சுங்களா. இப்போ இந்த வண்டியெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, மாட்டு வண்டியை நல்ல முறையாக செய்யணும், இந்த மாட்டு வண்டி அழியிருக்கு நீ விடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு ஒவ்வொருத்தரும் கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் அதனால் இது விரும்பி செஞ்சிட்ருக்குறோம். இப்போ அவங்க கேட்குறவங்களுக்கு எல்லாமே இந்த வண்டி அழியாமல் நாங்கள் செய்கிறதுனால எல்லாருமே ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. பழசு இருக்குங்களா புதுசு இருக்குங்களான்னு கேட்குறாங்க. இனி புதுசு வந்து செய்யணும்னா இதுக்கெல்லாம் வந்து அமௌண்ட் அதிகமாக வருங்க, முதலீடு அதிகமாக போடணும். பட் அந்தளவுக்கு நம்ம போட்டு செய்யும்போது இது வந்து அதிகமாக நம்ம விற்பனை செய்ய முடியுமா அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ஒரு டவுட்டாக இருக்குது. அதனால் சரி பழைய வண்டி வரும்போது நம்ம அப்படியே செஞ்சு கொடுப்போம், அப்புறமா பார்த்துக்கலாம், இது ரொம்ப மூவ் ஆச்சுன்னா நாம் கொஞ்சம் அதிகமாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தில் பழசை எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம் வைங்களேன்.
எத்தனை வருஷமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ம் ம் அது பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அப்பா கூட இருந்ததுனால சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. பரம்பரையாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பரம்பரை தொழிலுங்க ஆச்சுங்களா.
சரிங்க. ஆ சரிங்க.
இப்போ வண்டி வேலையெல்லாம் கம்மியானதுனால நாங்கள் பில்டிங் வேலை இதிலெல்லாம் எடுத்து செஞ்சதுனால இப்படி மாதிரி ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க.
ம்
அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துருக்குறோம்னு வச்சுங்களேன்.
சரிங்க. இந்த வண்டியை பற்றி சொல்லுங்கள். இந்த என்ன வண்டி?
சார் இது வந்து ரெட்டை மாட்டு வண்டி.
ம்
இது வந்து சக்கரை பாரம், கரும்பு பாரம் இதெல்லாம் போட்டு ஓடிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து இது அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதே மாதிரி செஞ்சு புதுசாக கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் நிறுத்தணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு அது கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதை செஞ்சுட்ருக்கோம்னு வைங்களேன்.
இப்போ இது வந்து பழைய வண்டியா இல்லை புதுசாக ரெடி பண்ணதுங்களா?
இல்லை பழைய வண்டிங்க, பழைய வண்டி.
பழைய வண்டி தான். பழைய வண்டியை ரெடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ஆ இது வந்து எவ்வளோ வெயிட் தாங்குங்க?
ஆமாம் சார். இது வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் இதில் ஒரு பத்து டன் வைக்கலாங்க. பத்து டன் வெயிட் உள்ளது வைக்கலாம். ஆனால் பத்து டன் வைக்கிறதுக்கு இடம் பத்தாது.
இடம் இல்லை.
ஆமாங்க.
ஆ
இந்த வண்டிக்குள்ளே கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டன் ஏற்றலாங்க.
ரெண்டு டன் ஏற்றலாம்.
சுத்தமாக ரெண்டு டன் வைக்கலாம்.
ம் ம் ம்
பத்து டன்னு சமக்கக்கூடிய பாரம் தான். ஆனால் அதில் வைக்க முடியாதுங்க.
ம் ரெண்டு மாடு ரெண்டு மாடு.
ஆமாம். ஆ ரெட்டை மாடு போட்டுற மாதிரிங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்கரை பாரம், கரும்பு இது வரல ஏற்றுவாங்க.
ம் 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 ம்
இந்த பலகையை எடுத்துட்டு அங்கேருந்து இது வரல ஏற்றுவாங்க.
ம்
வண்டி ஓட்டுறவர் வந்து முன்னால் உட்கார வந்துட்டு இந்த கவத்து இழுத்து பிடிச்சிட்டு உட்கார முடியாமல் இழுத்து பிடிச்சிட்டு வருவாங்க ஆச்சுங்களா.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு இந்த வண்டியில் அவ்வளவு சமக்கிற பாரம் வண்டிங்குது. ஆமாம்.
சின்ன வயசில் ஸ்கூல் பசங்கள்லாம் பின்னாடி ஏறி உட்காந்துக்குவாங்க.
ஆ பின்னால் வந்து கம்பி பிடிச்சி தொங்குவாங்க, கரும்பெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி வண்டிங்க இன்றைக்கி தேர் மாதிரி இருக்க வேண்டிய வண்டியெல்லாம் நிறைய பேர் உடச்சிட்டாங்க.
சரிங்க. ஆ
அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம்
நாங்கள் பழையபடி இது செய்யணும் அப்படின்ட்டு ஆர்வமாக செஞ்சுட்ருக்குறோன்னு வைங்களேன். ம்
ம் இப்போ இது வந்து அழிந்து வரக்கூடிய ஒரு இதுதான்றீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இப்போ வந்து திரும்ப
திரும்பவும் மறுபடியும் உருவாக்குறோம், நாங்கள் உருவாக்குறோங்க.
உருவாக்குறோம். ஆ சரிங்க.
ஆமாங்க
இந்த வண்டியில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க
இது வந்து ஸ்டீல் தானே?
சார். இது வந்து ஸ்டீல் இல்லைங்க, இது எம்எஸ் ராடுன்னு சொல்லுவோம், எம்எஸ் பட்டா.
ம் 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 ம்
இது எல்லாமே எம்எஸ் பட்டா தானாங்க. இதில் வந்து ஸ்டீலுன்னு உள்ள பொருளை வந்து எதுவுமே கிடையாது. இது எம்எஸ் தான்.
இது இது மரம்.
இது வந்து மரங்க.
ம் கருவேல மரம்.
இது வந்து கருவேல மரம். இது தே தேக்கு மரம் போடலாம்.
ம் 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 ம்
தேக்கு மரம், இதுவும் தேக்கு மரம். இது மட்டும்தான் கருவேல மரத்தில் போட முடியும். இது தேக்கு போட்டுச்சுன்னா தேக்கு தாங்காதுங்க, உடஞ்சிரும் உடஞ்சிரும்.
தாங்காது, உடஞ்சிரும். கருவேலம் தாங்கும்.
ஆமாம், கருவேல மரம் தான்.
ம்
கருவேல மரத்தில் தான் அந்த நார் பதம் நல்லா கெட்டியாக இருக்குங்க.
ம்
இந்த ஆறுக்கால் இதில் வந்து இந்த லாஸ்ட் வரல இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய நாவு வந்து இது வரல இருக்குங்க.
ஆமாங்க,
இந்த அளவு உள்ளே போகும்.
உள்ள வரைக்கும் இருக்கும்.
நல்லா நாவு பிடிச்சுங்க.
ம் ம் ம்
டைட்டாக வச்சு அடிக்கும்போது நாங்கள் சமட்டியில் தான் வச்சு அடிப்போம் அந்த ஆறுக்கால்.
ம்
ஏன்னா அப்போ தான் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயுமே சாயாது.
ம்
அதை அடிச்சு விட்டு கடைசியில் இந்த ரெண்டு பக்கமெல்லாம் செதுக்கி எடுத்துங்க.
ம்
இதில் ஹோல்ஸ் வந்து இந்த அடிக்க அடிக்கும் தலைக்கு பொத்து எடுக்கணுங்க.
ம்
இது பொத்து எடுக்கும்போது இந்த ஆறுக்காலில் வந்து உள்ள ஸ்ட்ராங்காக போட்டால் தான் இந்த பட்டா வந்து காய்ச்சி போடுவோம்.
ம்
பட்டா பற்ற வச்சு வெல்டு அடிச்சுங்க கொண்டு போய் காட்டில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்து போட்டதுனா தான் அழுங்காமல் வந்து கீழே விழுந்ததுன்னா தண்ணி ஊற்றி நாங்கள் தள்ளினா மட்டமாக தட்டும்போது கரெக்டாக வந்து ஜப்புன்னு உட்காரும்.
வெள்ளை
உட்காந்து நல்லா ஒட்டுச்சுன்னா நல்லா டைட் ஆயிரும்.
ம்
சவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த வெங்கலம் தட்டுனா எப்படி சவுண்டு வருங்க, அந்த மாதிரி வருங்க.
அப்படி தான் இருக்குது.
ஆ அந்த மாதிரி சவுண்டு வருங்க சுற்றி.
இது வந்து ஒரு பீஸ் இல்லையா? ஒரு பீஸ் பீஸா?
ஆமாங்க.
இது ஒரு பீஸ்.
இதுக்கு இதுக்கு ஒரு பீஸுங்க. இப்போ இந்த வந்து சக்கரத்துக்கு வந்து ஆறு வட்டைங்க, வட்டைன்னு சொல்லுவோம்.
ஆறு.
இது வந்து ஆரக்கால்.
ஆ ஆரக்கால்.
இது கும்பம்.
கும்பம்.
இது கும்பம்.
ம் இது அச்சு சொன்னேன்.
ஆமாங்க. இது கடையாணிங்க.
கடையாணி, அதுதான் அச்சு.
இதுதான் அச்சு. அந்த அச்சு வந்து அடிக்கும் தலைக்கு இருக்குங்க. அந்த லாஸ்ட் வரலுங்க.
அந்த சைடு வரைக்கும். ஆ
ஆமாம். இது வந்து தொப்புக்கட்டைன்னு சொல்லுவோம்.
தொப்பக்கட்டை.
ஆமாம். இதுதான் வந்து பார் சட்டங்க.
பார் சட்டம்.
பார் சட்டம்.
இது
அல்லப்பாளைங்க, சைடு பாளைங்கன்னு சொல்லுவோம்.
சைடு பழம், அல்ல பழம்.
அல்லப்பாளை. ஆமாங்க ஆமாங்க.
முன்னாடி இருக்குது ஏற்கால்.
இது வந்து ஏற்காலுங்க. இது வந்து ஏற்கால்.
ம்
இந்த ஏற்கால் வந்து குறைஞ்சி பதினஞ்சு அடி வருங்க.
பதினஞ்சு அடி வரும் இது மட்டும்.
பதினஞ்சு அடி வருங்க. இது மட்டும் பதினஞ்சு அடி வருங்க இந்த லாஸ்ட் வரல.
ம் ம் ம்
இது வந்து ஊனிக்கட்டைன்னு சொல்லுவோம், ஊனி முட்டி.
ம் இந்த சைடில் வருமே மா நுகம் நுகம்.
அது நொகம் வருங்க. அங்கே செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நொகம் பெயிண்ட் அடிக்கணுங்க.
ஆ ஆ ஆ
அது வந்து இந்த அடிக்கும் தலைக்கு வருங்க ஆறு அடி நீளம்.
ம் ம்
அதில் தான் வந்து இந்த பக்கம் ஒரு எருது, அந்த பக்கம் ஒரு எருது தூக்கி வச்சோன்னா அந்த ரெண்டு எருது அப்படியே அப்படி தாங்கி நிற்கும்.
ம் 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 ம்
அதில் கன்னிக்கயிறு போட்டுங்க எடுத்து உட்காந்தா அது வாட்டு போயிட்டே இருக்குங்க.
ம் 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 இது அகலம் சின்னதாக இருக்குல்ல உங்களுக்கு?
அந்த மாதிரி
இது இந்த பாடி பாடி மூணு அடி.
வண்டி பாடியினுடைய அகலங்க மூணு அடிங்க. பாடியினுடைய அகலம் மூணு அடி.
ம் இந்த மொத்தம் இது வந்து இந்த
ஆமாம். இது சக்கரம் வந்து அஞ்சரை அடி சக்கரங்க.
அஞ்சரை அடி.
அஞ்சரை அடி அஞ்சரை அடி அஞ்சரை அடி வச்சா தான் இந்த ஹைட்டு வருங்க.
ம் இல்லை, பழைய காலத்துலலாம் அந்த இது மாதிரி போட்டு கூண்டு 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 வண்டி.
ஆமாம். கூண்டு வண்டிங்க. கூண்டு வண்டி. அந்த கூண்டு வண்டியில் பார்த்தீங்கன்னா அது பெரம்பு கூடு வச்சு அதை கட்டி மேலே தார்பாய் போட்டு அதில் ஏகமே பூரா அந்த கதம்பு கயிறு போட்டு கட்டிங்க.
ம்
அதில் நாளைக்கு மழை பெஞ்சா கூட அதில் தண்ணி உள்ளே லீக் ஆகாது.
பழைய பழைய படத்துலலாம் பார்க்கலாம்.
லீக் ஆமாங்க ஆமாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த தார்பாயின்னு போடுவோம்.
இப் ஆ ம் ம்
அந்த தண்ணி பட்டுச்சுன்னா அதை தெரிச்சு ஓடிடுங்க, தண்ணி உள்ளே இறங்காது.
ம்
அதுக்காக தான் அந்த தார்பாய் மேலே போட்டு கயிறு போட்டு கட்டிடுறது. அந்த கயிறு மட்டும்தானே இழுத்து போயிடும்.
ம்
அது அடிக்கடி ஒரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுவாங்க. அதோட சரிங்க. அப்புறம் தார்பாய் அப்படியே தான் இருக்குது.
இது இல்லாமல் குதிரை வண்டி இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
குதிரை வண்டி இதே மாதிரி மாடலில் தான் செய்கிறாங்களா? அது
குதிரை வண்டியில் வந்து உங்களுக்கு அந்த சைஸ் வருங்க.
அது மாதிரி வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
இவ்வளோ பெருசாக குதிரை இழுக்காதுங்க. ஆ, வெயிட் கம்மி, வெயிட் ரொம்ப லெஸ்ஸாக இருக்குங்க.
ஆ அந்த வண்டியை பார்க்கலாம்.
ஆமாங்க
இது வந்து ரேக்லாக்கும் பயன்படுத்துகிறாங்களா?
ஆமாங்க.
மாடு மாட்டு ஆ, இது ரெட்டை மாடு தான்.
ரேக்லாவுக்கு இது ரெட்டை மாட்டு தானுங்க. ஆமாங்க.
ஆ இது வந்து ரேக்லா வண்டி தானே? இது ரேக்லா வண்டி.
ரேக்லா வண்டி. ஆ, ரேக்லா வண்டி.
சரிங்க. இப்போ மா ஆ
இதில் ரேக்லா வண்டின்னா இது ரேஸுக்கு போகிற வண்டின்னு வைங்களேன்.
சரிங்க.
ரேஸும் ஓட்டலாம்.
ஆ
தோட்டத்துக்குள்ளே வந்து இப்படி சோவா தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இதில் என்ன ஒரு வெயிட்டு போடணும், என்ன ஒரு ஏதாவது நம்ம இப்போ ஒரு ரெண்டு மாடு வச்சுருக்குறோம், தோட்டத்துக்குள்ள ஒரு ரெண்டு த மசால் பில்லு அறுத்துட்டு போடலாம் அப்படின்னு தோட்டம் ஜாலியாக பிடிச்சிட்டு போவாங்க.
ம் ம் ம்
அதை பில்லு பில்லு அறுத்து வண்டிக்குள்ளே போட்டு ஏற்றிட்டு ஜாலியாக உட்காந்து ஓட்டிகிட்டு வருவாங்க.
இந்த வண்டியில் பயணம் பண்ணுறதை பற்றி சொல்லுங்களேன், அதை பற்றி.
பயணம் பண்ணுறது சார், இதில் இந்த வண்டியில் வந்து பயணம் பண்ணுறதுன்னா காரும் கூட அந்த பக்கம் நிற்கணுங்க. இதில் போனாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஆ
இப்போ நீங்கள் நம்ம ரோட்டில் மெயின் ரோட்டில் போகிறோம்.
ம் ம் ம்
இது வந்து டயர் சக்கரங்க. டயர் போட்ட வந்து பட்டாகும், அது உடம்பு உட்காந்துன்னா உடம்பு அடி வாங்கும். இது அப்படி இல்லைங்க, அப்படியே குலுங்கி குலுங்கி போகிறதுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம் <laughs> ஆ
உட்காந்து ஏமாந்த வண்டியில் தூக்கமே வந்துடும். அந்த மாதிரிங்க வண்டி டயர் வண்டி தான். டயர் சக்கரம் போட்டு ஓட்டும் போது அப்படியே மெதுவாக போகணும்னாலே வண்டி அப்படியே அழகாக இருக்குங்க பார்த்தா.
பழகுன மாடெல்லாம் கரெக்டாக வழியில் அந்த ஆ வீட்டுக்கே வந்துடும்.
அது பழக்கி வச்சுருப்பாங்க. ஆமாங்க.
ஆ தூங்கிட்டா கூட வீட்டுக்கே வந்து.
நீங்கள் விட்டுட்டு உட்காந்திங்கன்னா அது வா. ஆமாங்க. இது இந்த வண்டியிலலாம் அப்படி தானுங்க.
ஆ ஆ ம்
பாரத்துக்கு போவாங்க. அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போய் சக்கரைப்பாறை அங்கே இறக்கிட்டு, அங்கே ஏன்னா நைட்டும் போகல ஓட்டுவாங்க.
ம் ம்
அங்கே பாரத்தில் இறக்கிட்டு போட்டு அங்கே கைத்தெடுத்து மேலே அந்த அல்லப்பகலை சைடில் ஒரு முளைக்குச்சி வருங்க, அதில் கட்டிட்டு படுத்துக்குவாங்க.
ம்
அன்றைக்கெல்லாம் வண்டி வாங்கினா போக்குவரத்து கம்மி தானுங்க.
ம் ம்
அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் அது பாட்டுக்கு தோட்டத்துக்கே வந்து தாலிக்கு முன்னால் நீங்கள் அந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க பாருங்க, தாலிக்கு முன்னால் வந்து பேசாமல் நிற்கும் தண்ணி குடிச்சிட்டு.
வீட்டுக்கே ஆ ஆ ஆ
அப்புறம் இவர் தூக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சாவோ நம்ம தோட்டம் வந்தாச்சா அப்படின்னு எந்திரிச்சு விட்டு கட்டுவார்.
ம் ம் இப்போ அந்த மாட்டு வண்டி செய்கிறதுனா புதுசாக ஒரு வண்டி செஞ்சு கொடுக்கணும் எங்களுக்கு அப்படின்னா எவ்வளோ செலவாகுங்க?
சரிங்க. ஆமாங்க சார். இப்போ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஆசாரி கூலி, வண்டி, மரத்துக்கு ஜாமானம், அந்த பட்டா, இருசு, அச்சு இதெல்லாம் வாங்கி போடும்போது குறைஞ்சபட்சம் ஒரு இந்த பெரிய வண்டி போடுறதுன்னா ஒன்றரை லட்ச ரூபா வருங்க.
ஒன்றரை லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் புது வண்டி செஞ்சு கொடுத்துருவீங்க?
ஒன்றரை லட்ச ரூபா வருங்க. புது வண்டி செஞ்சிடலாங்க. புது வண்டி செஞ்சிடலாங்க.
செஞ்சு கொடுத்துருவீங்க. எந் அவங்க எங்கேனாலும் செஞ்சு கொடுப்பீங்களா?
எங்க ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஆ டெலிவரி கொடுத்துடலாம்.
ஆ, டெலிவரி கொடுத்துடலாங்க.
ஆ சரி. இப்போ இந்த வண்டி செய்கிறதுக்குன்னா எவ்வளோ ஆகும்?
இந்த வண்டி செய்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி ஒரு தொண்ணூறுரூவா வருங்க.
தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா வருங்க. இது எல்லாமே தேக்கு தான் வருங்க.
இப்போ இதில் இது தேக்கு தான், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
தேக்கு தேக்கும் போடலாம்.
ம்
ஏற்காலுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு போனால் மலேசியா சாலு, பிள்ளை மருது இது போடலாங்க.
ம்
சில பேர் தேக்கு மரம் கேட்பாங்க.
ம்
அது வந்து ஏற்காலுக்கு அது பெருசாக போட்டிருக்கிறோம். இது வந்து சைஸுக்கு கம்மியாக தான் வருங்க. இது நாலுக்கு மூணு சைஸ் வருங்க.
ம் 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 ம்
அது வந்து ஆறுக்கு நாலு சைஸ் வருங்க. அது இது பதினோரு அடிங்க, அது வந்து பதினஞ்சு அடி.
சரிங்க. இதுலேயே ரெட்டை மாட்டு வண்டி போடலாம், குதிரை வண்டியும் போடலாம் இல்லைங்க?
குதிரை வண்டியும் போடலாம். குதிரை வண்டி போடுற மாதிரி இருந்தால் சைடு கை மரம் வருங்க.
குதிரை சைடு வரும், அந்த மாதிரி வரும்.
ஆமாங்க, சைடு கை மரம் வருங்க.
ஆ ம் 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 ம்
இப்படி சைடில் வருங்க. சென்டரில் குதிரை போட்டு ஓட்டுவாங்க. இது வந்து அதே மாதிரி நொகம் வருங்க. சைடில் வச்சு கட்டினா இந்த பக்கம் ஒரு ஏறுது, அந்த பக்கம் ஒரு ஏறுது.
ம் ம் இப்போ எந்த டிசைன் கேட்டாலும் பண்ணி தருவீங்க?
ஏன் நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் ப பண்ணி தரலாங்க.
ஆ நிறைய டிசைன் இருக்குல்ல?
ஆமாம், எல்லாம் கம்ப்ளீட்டுங்க.
ஆ ஆ
எல்லாம் செஞ்சு நாங்கள் பெயிண்ட் எல்லாம் பண்ணி நீட்டாக தேர் மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ஆ பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரிங்க. நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குது? உங்களோட Contact No மட்டும் சொல்லிடுங்க.
நம்ம Contact number number note பண்ணிக்க. நம்ம லொக்கேஷன் வந்து சோமனூர் ரோடு, சொக்கம்பாளையம் பிரிவு, கருமத்தம்பட்டி ரோடுன்னு சொல்லலாம்.
ம் ம்
கருமத்தம்பட்டி தாண்டி தான் சோமனூருங்க.
ம்
சொக்கம்பாளையம் பிரிவு, வண்டி பற்ற சொக்கம்பாளையம் பிரிவு பாருங்கள், எஸ்எஸ் கார்டன் முன்னால்.
ம்
இது பக்கத்தில் இங்கே தான் சொக்கம்பாளையம் பிரிவு தான் நாங்கள் குடியிருந்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அன்னூர் பக்கம் மூணு கிலோமீட்டருங்க அன்னூருக்கு சொக்கம்பாளையம் பிரிவுக்கு.
ம் ம் உங்களோட நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழுங்க எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஐம்பது ஐநூற்றி அறுபத்தாறு.
ம் ம் ம்
ஆமாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ம், தேங்க்ஸுங்க.